ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட DDK தோழி. நம்ம இன்றைக்கி கொல்லிமலையில் சோளக்காட்டில் வந்து பழங்கள் சந்தை தான், பழங்குடியினர் சந்தை தான் இது பண்ணியிருக்கிறோம். அங்கே வந்துட்டு எல்லா பழங்களுமே இங்கே விளைவிக்கிற பழங்கள் தான் இங்கே வந்துட்டு இந்த சந்தையில் வந்து விற்பனை செய்வாங்க. அது டூரிஸ்ட்டுலாம் வந்து வாங்குவாங்க இந்த பிளேஸில். அது பார்த்திங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இங்கே விளைவிக்கிற பொருள் வந்து அங்கே தான் வந்துட்டு விற்பனைக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். அப்படின்னு பார்த்திங்கன்னா கொய்யாக்காய், மாதுளம்பழம், அப்புறம் அத்திப்பழம், அவகோடா, அதுக்கப்புறம் வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு, தேன் கூட அங்கே கிடைக்கும். அது வாழைப்பழம் வந்துட்டு மலை வாழைப்பழம், நிறைய வாழைப்பழங்கள் இங்கே விளையுது. அந்த வாழைப்பழங்களும் செவ்வாழைப்பழம் எல்லாமே அங்கே கிடைக்கும். ஆரஞ்சு வந்து சீசன் இப்போ, அதனால் ஆரஞ்சு பழம் வந்து நல்லா நிறையா இருக்கும். தேங்காவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு மாதுளம்பழம், சீத்தாப்பழம் கிடைக்கும். கொய்யாக்காவும் சீசனு, அதனால் சீசனுக்கு வந்து கிடைக்கும். பலாப்பழமும் வந்துட்டு சீசன் இதாகிடுச்சு. இப்போ வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். அது வந்துட்டு ஒவ்வொரு சில கடைகளில் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு சில கடைகளில் இருக்காது. Thank you all.